வேற எப்படி?
என் வீட்லலாம் எப்படி தெரியுமா? போன வாரம் நிஜமா உங்க வீட்டில் நைட் 2 மணி தானே வீட்டுக்காருக்கு முத்தம் கொடுத்தீங்க.
ஆ ஆ
நைட் 2 மணி இருக்கும்க்கா. எனக்கு பயங்கர நெஞ்சு வலி.
நெஞ்சு வலியா?
நெஞ்சு வலி சொன்னா வந்துருவீங்கல்ல.
சொல்லவே இல்லை.
பயங்கர நெஞ்சு வலின்னு வேகமா உடனே ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஜபா சார் கேளுங்க, ambulance we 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 night 2 மணிக்கு என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுச்சு.
சரிங்க.
அப்படி ஸ்ட்ரக்சர்ல தூக்கி போட்டு வி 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 திரும்பியும் ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டரை பார்த்துட்டு விவின்னு தான் வரும், எங்க கோயில்பட்டில அப்படிதான் வரும், அந்த மாதிரி நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம் ஆம்புலன்ஸ் உய் உயினே வந்துச்சு. சரி சரி சரி. ம்
டாக்டர் பூரா செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? உங்க ஹார்ட்ல ஒரு ஓட்டை இருக்குது சின்னதான்ட்டார்.
ஓட்டையா?
ஏக்கா ஹார்ட்ல ஓட்டைங்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறீங்கக்கா. ஏக்கா கொஞ்சமா அது மூடுக்கா வாயை பல்ல.
இல்லை, நீங்களே ரொம்ப கவலையாவே சொல்லல.
இல்லை இல்லை இல்லை, அது என்ன ஆம்புலன்ஸ் வி வி விட்டு அது அக்கா என்ன எந்திரிச்சு வரல. ஹார்ட்ல சின்னதாக ஓட்டை இருக்குன்ட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிடாதீங்க அப்படின்னு. ஏன்னு கேளுங்கப்பா. ஏன் நீங்க தானே கேட்கணும், இது என்ன பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஏன் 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 இல்லை, ஏன்னு கேட்டேன்.
ஆப்ரேஷன் பண்ணிடாதீங்க அப்படின்னு. ஏமா டாக்டர் என்னம்மா ஓட்டை இருக்குமா, என்னம்மா ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆ என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அது ஓட்டை இல்லை டாக்டர், என் வீட்டுக்கார் வந்து போற வாசல்னு சொன்னேங்க.
ஆ உண்மையிலே நான் தலையை சுத்தி விழுந்துருவேன்.
என்னாச்சு?
ஏங்க
இதுலலாம் ஒண்ணும் பண்ண முடியாது, தெளிவா இருக்கிறாங்க மக்கள்.
நடுவர் அவர்களே, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
கண்டிப்பா
இதயத்துல அவ்வளோ பெரிய ஓட்டையா அவர் வந்துட்டு போயிடுவார் அதுல?
அது என் வீட்டுக்கார் வந்துட்டு போவார். அந்த மாதிரி நாங்க செட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
அப்படி சரி. அப்போ
நீங்க மட்டும் உங்க வீட்டுக்காரருக்கு புச்சுக்கு புச்சுக்குன்னு முத்தம் கொடுக்கும்போது நாங்க என் வீட்டுக்காரர் வந்துட்டு போக மாட்டாரா?
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அந்த திருமணங்கிறது எப்படிப்பட்டது தெரியுமா? 10 பொருத்தம் பார்த்து நவ கிரகங்கள் இணைந்து 8 திசையில் உள்ளவங்களும் வந்து 7 மலையாரை வேண்டி அறுசுவை உணவு படைத்து ஐம்பூதங்களை சாட்சியாக வைத்து 4 வகை அறங்கள் போட்டு 3 முடிச்சு போட்டு இருமணம் ஒரு மனமாகி ஒரு உயிரை தருது பார்த்தீங்களா? அதுதான் திருமண வாழ்க்கை நடுவர் அவர்களே.
அருமை அருமை அருமை.
அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியா மகிழ்ச்சி இல்லையான்னு கேட்கிறேன்.
நிச்சயமாக.
அதுலயே அந்த மகிழ்ச்சியில இவர் என்ன சொன்னாரு? 3 முடி, நான் மிரட்டலைங்க, 3 முடிச்சாலும் முட்டாள ஆனாராம்.
இப்பெல்லாம் நடுவரை மிரட்டக்கூடாது. ம், ஆமா.
ஆனா அது எப்படிப்பட்ட முடிச்சு தெரியுமா?
ம்.
யார் தந்த முடிச்சு தெரியுமா? இந்த மாரியம்மன் தந்த முடிச்சு நடுவர் அவர்களே.